நம்ம எல்லாருக்குமே பணம் மிச்சம் வாங்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆசை தான். ஆனால் நம்ம பண்ணுற சில சில தவறுகளை வந்து கவனிக்காமல் விட்டதுனால எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்து செலவாயிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 பழக்கங்களை விட்டால் பணத்தை எப்படி தானாக சேமிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதில் வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு சில விஷயங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் கூட எந்த பாயிண்ட் வந்து கனெக்ட் ஆகுது அண்ட் எந்த ஹேபிட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத கூட நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். So welcome back to Jaya's Life. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? ஃபர்ஸ்ட் டிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பிளான்டு டே. அதாவது முன்னத்த நாளே பிளான் பண்ணி வைக்காம காலையில் எழுந்திரிச்சிட்டு என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு கடைசியில் போய் கடையில் வந்து 2 இட்லியோ 4 தோசையோ வந்து சாப்பிட்டுட்டு வர்றதோ, இல்லை லஞ்சுக்கு வந்து டிலே பண்ணிகிட்டே இருந்துட்டு லஞ்ச் வந்து வெளியே சாப்பிட்றதோ, இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை வந்து நம்ம கூட்டிக்கிட்டே போவோம். அன்னத்தனைக்கு தெரியாது அந்த மந்த் எண்டில் நம்மளுக்கு வேற ஏதாவது ஒரு செலவுக்கு அந்த money வேணும் அப்படின்னு தேவைப்படும் போது இந்த செலவுகளை எல்லாம் பண்ணியிருக்காம இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எச்சா நம்மளை வந்து ப்ரெஷர் பண்ணிக்குவோம். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து பணத்தோட தேவை இருக்கு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தாராளமாகவும் செலவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத வந்து ஒரு டென்ஷனாகவே இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முன்னத்த நாள் நைட்டு ஒரு 5 நிமிஷம் எடுத்து அதுக்காக பிளான் பண்ணி வச்சுட்டு காலையில் வந்து அதுக்கு எல்லாமே இருக்கா அப்படின்னு நைட்டே ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு அடுத்த நாள் வந்து நம்ம எந்திரிச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கிச்சனுக்கு போய் நம்ம என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தோம் அந்த வேலை கட கட கடன்னு நடந்துரும். ஸோ அன்பிளானடு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்டே பிளான் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நிறைய செலவுகளை தவிர்க்கலாம். அதுதான் வந்து இந்த பாயிண்ட் சொல்ல வருது. செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர்ஸ் அடிக்ஷன். அதாவது buy one get one offer அப்படின்னு சொல்லி ஒரு சில டைம் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஆஃபர்ஸ் வந்து போடுவாங்க. நானே வந்து நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து மெகா மில்லியன் சேல் இந்த மாதிரியெல்லாம் போடும்போது எக்ஸ்ட்ரா தான் இருந்திருக்குது. நான் ஆல்ரெடி கார்ட்டில் போட்டு வச்சுருக்கிறத விட அதுக்கப்புறம் பார்க்கும்போது எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் ஃபீலாக இருந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து நம்ம கண்டு அதில் போய் விழாமல் இதெல்லாம் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட பணம் வந்து நிறைய வந்து நம்ம சேமித்து வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆஃபரில் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை கேட்டுக்கணும், இந்த பொருள் எனக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பணத்தை காப்பாத்துறதுக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். Tip number 3, card swipe பண்ணி பழகிறது வந்து இப்போ ஈஸியான ஒரு மைண்ட் செட்டாக போயிருச்சு. கையிலேருந்து காசு எடுத்து கொடுக்கும்போது நம்ம பர்ஸில் இவ்வளோதான் இருக்குது, இவ்வளோதான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ காலில் இருக்கங்காட்டி காலில் எவ்வளோ இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது, என்ன செலவு பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. அசால்ட்டாக சின்ன சின்ன பொருள் கூட நிறைய எக்ஸ்பென்ஸ் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. இதே காசு வந்து கையிலேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் நம்மக்கிட்ட இருந்து அந்த money வந்து சேவ் ஆகாமல் வந்து செலவாயிட்டே இருக்காது. ஸோ அதனால் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நீங்கள் கையில் வச்சு செலவு பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து கார்டு ஸ்வைப் பண்ணுறது, இந்த மாதிரி ஜிபே ஸ்கேன் பண்ணுறது இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிறைய செலவுகளை வந்து தவிர்த்துக்கிட்டே போகலாம். டிப் நம்பர் 4, கம்பேரிசன் பண்ணிக்கிறது. அதாவது எங்க பக்கத்து வீட்டு அக்கா வந்து ஒரு ஃபோன் வாங்கியிருக்கிறாங்க, இல்ல அவங்க ஒரு பாத்திரம் வாங்கியிருக்கிறாங்க, நான் ஒரு பாத்திரம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ஒரு புடவை வாங்கியிருக்காங்க, நான் ஒரு புடவை வாங்குறேன், எங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து நல்ல சேலை தான் கட்டிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கம்பேர் பண்ணிட்டு நாமளும் அந்த விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அதுக்காக ஸ்பெண்ட் பண்றது. இதே யோசிச்சு பாருங்க, நம்மளுக்காக ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா வாங்கிக்குவோம். இதே நம்மளோட மாமனார் மாமியாருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு இல்லை அவங்கள என்ன சொல்றதுன்னா அத்தியாவசிய தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யும் போது நமக்கு அந்த அளவுக்கு வந்து மனசு வராது. நாம வந்து எப்படி வேணாலும் கொஞ்சம் தாராளமா செலவு பண்ண மைண்ட் செட்ல இருப்போம் நமக்குன்னா, மற்றவங்களுக்கு இன்லாஸ்க்கு அப்படின்னா அந்த மனப்பான்மை வந்து வர்றதில்லை. இதே யோசிச்சு பாருங்க, நமக்கு அது தேவையா தேவையில்லையான்னு. அவங்க வீட்டுல பாத்திரம் வாங்கியிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த பொருளோட தேவை இருந்திருக்கும், ஆனா நமக்கு வந்து தேவையில்லை. இதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 500 ருபியோ 200 ருபியோ ஒரு 20 ருபீஸ்ல இருந்து கூட நீங்க ஒரு டெய்லி நான் இன்னைக்கு இவ்வளோ ரூபாய் சேமிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணத்தோட ஒரு ரேஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம தேவையில்லாத செலவுகள், அந்த புடவை வாங்கி ஒரு தடவை கட்டிட்டு மறுபடியும் வந்து நம்ம எப்ப கட்ட போறோம் அப்படிங்கிறத யோசிச்சாலே வந்து நிறைய செலவுகளை தவிர்த்துக்கிட்டே வர மாதிரி தான் இருக்கும். ஸோ டிப் நம்பர் 5, savings க்கு ப்ரையாரிட்டி கொடுக்காம ஸ்பெண்டிங்க்கு ப்ரியாரிட்டி கொடுக்கறது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் சேலரி வந்த உடனே என்ன பண்றோம்னா ஃபஸ்ட்டு எக்ஸ்பென்ஸு எதில் வந்து இருக்கோ அதுக்கெல்லாம் தான் வந்து நம்ம பணத்துக்களை எடுத்து வைக்கிறோம். நமக்கு என்னென்ன தேவையான எக்ஸ்பென்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே savings அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்பென்ஸ் நமக்கு என்னென்ன இருக்கோ, லோன் இருக்கா, இல்லை இஎம்ஐ இருக்கா, இல்லை நமக்கு வந்து மந்த்லி ரெண்ட் இருக்கா, அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா savings அப்படிங்கிற பெரிய ரிலாக்ஸேஷனும் மன திருப்தியும் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃப்யூச்சரை பற்றி நினைக்கும் போது ஏதோ ஒன்று நம்ம வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நம்ம வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் இப்போ என்னன்னா, என் புள்ள வருங்காலத்தில் என் பிள்ளைக்கு நான் என்ன சேர்த்து வைக்க போகிறேன், எல்லாரும் எப்படி பொழைக்கிறாங்க, நான் எப்படி பொழைக்க போகிறேன் அப்படிங்கிறத தாண்டி அவங்கள எப்படியெல்லாம் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற நிறைய கனவுகளோட ஆசைகளோட தான் எல்லாருமே வேலைக்கு போகிறோம். ஒரு ஆள் போனால் பத்தாது அப்படிங்கறக்காக இப்பெல்லாம் 2 பேர் கூட வேலைக்கு போகிறோம். ஆனால் சில சமயங்களில் வந்து நாம் இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை செய்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்மூடித்தனமான செலவுகள் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி பின்னாடி ஒரி பண்ணிக்கிட்டு மந்த் எண்டில் அதுக்காக நம்மளை வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு நம்ம கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து நம்ம வந்து காயப்படுத்தி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சில சில விஷயங்களை வந்து நம்ம வந்து தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் இதுதான், நம்மளுக்கு இதுதான் வரும், இதுதான் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளோட ஹேபிட் இதுதான், நம்மளோட ஃபேமிலி ரொட்டீன் இதுதான் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம எல்லாருமே மெயின்டைன் பண்ணணும். அது வந்து லேடிஸ் தான் மெயின்டைன் பண்ணணும், ஜென்ஸ் தான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு இல்லை, 2 பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு சில விஷயங்களை கொண்டு போனோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பணம் இருக்கிறவங்கிட்டயோ இல்லை அவங்க வந்து குடும்பத்தை ஒரு நேர்த்தியாக கொண்டு போகிற ஒரு சில ஆளுகிட்ட நீங்கள் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே அவங்க வந்து ஆடம்பரமான எந்த ஒரு தேவைகளையும் வந்து பெருசாக செஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் எந்த ஒரு ஆடம்பரத்தையும் வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. அன்றாட தேவைக்கு என்ன தேவைப்படுதோ அதை வந்து அவங்க செய்யக்கூடிய ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த 5 habits உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதில் வந்து எந்த விஷயத்தை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எனக்கு வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இதில் வந்து என்ன தவறு செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆஃபர்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா எனக்கு வாங்கணும்னு சொல்லிட்டே இருக்கும். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு லாஸ்ட் 6 to 8 மந்த்ஸாக வந்து நான் என்ன நானே கேள்வி கேட்டுக்கிறேன். இது எப்படி மாறும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நாம் வந்து நம்ம ஃபேமிலியில் எப்படியெல்லாம் காசு செலவாகுதுன்னு நோட் பண்ணுறோமோ, நமக்கு ஒரு பயம் வருதோ ஃப்யூச்சர் பற்றி, நாமளும் savings பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரையில மட்டும்தான் நமக்கு வந்து இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் நம்ம ஃபேமிலி பற்றி ஒரி பண்ணிக்காம, ஃபேமிலி பற்றி ஒரி பண்ணிக்காம இல்லை, என்ன செலவானாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வர்றது இன்னைக்கோட போகட்டும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு இடி வரும்போது அந்த இடத்துல கொஞ்சம் பணம் கூட இல்லாமல் மற்றவங்கிட்ட கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்கிட்ட கை கட்டி நிற்கிறது நல்லா இருக்குமா, இல்லை மற்றவங்கள மாதிரி புடவை கட்டுறது நல்லா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஸோ அதுக்காக ஒரு சில ஃப்ரீ பிளான்ஸ் வந்து பண்ணி வைக்கிறது எந்த வித தப்பும் கிடையாது. அதுக்காக பணத்தையே மிச்சப்படுத்திட்டு நம்ம எந்த ஒரு ஹாப்பினஸையும் நம்ம வந்து ஃபீல் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற எந்த வித அவசியமும் கிடையாது. நமக்கு எது தகுதியான ஒரு விஷயமோ அதை வந்து நம்ம வந்து நம்மளை தான் ஆக்கிக்கணும். நம்ம தகுதிக்கு மீறின ஒரு விஷயத்தை வந்து நம்ம நினைக்காத தாண்டி அது ஒரு நல்ல விஷயமா இருந்தால் அதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கணும். அது ஆடம்பரமாக வீண் செலவு அப்படின்னு இருக்கும்போது அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தேன். இதில் நீங்கள் எந்த பழக்கத்தை கைவிட போகிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சொல்லணும்னு நினச்சிருந்தேன், ஆனால் இதில் கடைசியில் நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம யூடியூப்போ ஏதோ ஒன்று பார்க்குறோம். சும்மா பொழுதுபோக்குக்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் சொல்கிற விஷயம் வந்து சும்மா கேலித்தனமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வேறு வீடியோ பார்க்குறதுக்கு போயிடலாம். இது வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்தால் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இன்னும் நிறைய பணத்தை பற்றின வீடியோஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.